பகலிலே சந்திரனைப் பார்க்கப் போனேன், அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்னாள். இரவிலே அவனைக் காண நானும் நடப்பேன், அவன் எல்லோரும் பார்க்கும்படி உயரத்தில் இருப்பான். குலமகள் ராதை என்னும் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் வரிகள் இவை. சந்திரனை பகலில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியும் என்று நம்பித்தான் காதலி போகிறாள். ஆனால் சந்திரன் இரவில்தான் வருவான் என்று அவளிடம் ஒருத்தி சொல்லிவிட்டாளாம். இரவில் அவனை காணலாம் என்று போனாலும் அவன் எல்லோர் கண்ணுக்கும் தெரியுமாறு உயரத்தில் இருப்பானே என்று வருத்தப்படுகிறாள் காதலி. இது என்ன பாடல்? இதன் பொருள் என்ன? சந்திரனை பகலில் பார்க்க நினைப்பதே கிறுக்குத்தனம் இல்லையா? இரவில்தான் அது வரும் என்று வேறு ஒருவர் சொல்லித்தான் தெரிந்து கொள்ள முடியுமா என்றெல்லாம் உங்களுக்கு தோன்றத்தான் செய்யும். இப்பொழுது கதையின் சூழலை கொஞ்சம் பார்க்கலாம். காதலனின் பெயர் சந்திரன். ஏதோ ஒரு சூழலில் இருவரும் பிரிந்து விட்டார்கள். நீண்ட நாட்கள் சந்திக்கவே இல்லை. காதலன் ஒரு சர்க்கஸ் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து விடுவான். அங்கு அந்தரத்தில் சாகசம் செய்யும் வேலை அவனுக்கு. தனக்கென தனி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வான் அவன். காதலி தொடர்ந்து அவனை தேடிக்கொண்டே இருப்பாள். சர்க்கஸ் நிறுவனத்தில் அவன் வேலை செய்வதை கண்டுபிடிப்பாள். ஒரு நாள் அவனை தேடி அங்கு செல்வாள். ஆனால் அவன் அப்பொழுது அங்கு இருக்க மாட்டான். இரவில் தான் அங்கு வருவான் என்பதையும் தன்னை தவிர்த்த ஒரு வாழ்க்கையை அவன் தேடிக் கொண்டதையும் அங்கிருந்த பெண் வாயிலாக அறிந்து மிகவும் அதிர்ச்சி அடைவாள் காதலி. அந்த துயரத்தில் அவள் பாடும் பாடல்தான் இது. இப்பொழுது இந்த பாடலை இன்னொரு முறை பார்ப்போம். அதன் அழகு தெரியும் நமக்கு. பகலிலே சந்திரனை பார்க்க போனேன், அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்னாள். இரவிலே அவனை காண நானும் நடப்பேன், அவன் எல்லோரும் பார்க்கும்படி உயரத்தில் இருப்பான். படத்தின் கதாநாயகன் பெயரும் சந்திரன் என்பதாகும். அவன் வேலை செய்யும் இடம் சர்க்கஸ் நிறுவனம். அதனால் அவன் எல்லோரும் மேலே பார்க்கும்படி அன்னார்ந்து நடந்து கொண்டிருப்பான். காதலியின் கவலை அனைத்தையும் இந்த பாடல் வரிகள் காட்டிவிடும். தொடரும் வரிகள் இவை. கடலிலே மீன்பிடிக்க நானும் போனேன், மீன் கரையேறி போனதாக ஒருத்தி சொன்னாள். படகிலே மனதை ஏற்றி பார்க்க போனேன், அதை பாறையிலே மோதும்படி ஒருத்தி சொன்னாள். ஆலயத்தில் ஆண்டவனை பார்க்க போனேன், அவள் அர்த்த ஜாம பூஜையிலே பார்க்க சொன்னாள். மாலை ஒன்று கையில் கொண்டு நானும் போனேன், அவள் மலரை மட்டும் உதிர்த்துவிட்டு போக சொன்னாள். இரவிலே அவனை காண நானும் நடப்பேன், அவன் எல்லோரும் பார்க்கும்படி உயரத்தில் இருப்பான். பகலிலே சந்திரனை பார்க்க போனேன், அவன் இரவில் வருவதாக ஒருத்தி சொன்னான். kannadasan அவர்களின் வேறொரு பாடல் விமர்சனத்தை நாளைய பதிவில் பார்ப்போம்.